Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சுரைக்காய் தோல் எடுத்து துவையல் செய்ய போகிறோம். அதை எடுத்து நம்ம கூட்டு செய்தாலும் ருசியாக இருக்கும். வாங்க தோல் எடுத்து துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நல்லா ஒரு பெரிய ஒரு சுரைக்காய் எடுத்திருக்கேன். எப்பயுமே எல்லா காய்கள்லையும் நம்ம தோலை மட்டும் தூக்கி எறிஞ்சிருவோம். காய்களில் எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே மாதிரி இந்த தோல் பகுதியிலையும் நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்சிருக்கு. சுரைக்காய் இருக்குது பாருங்கள், இது நீர் சத்து அதிகமாக இருக்கிற ஒரு காய். இந்த சம்மர் சீசனில் நிறைய இதை எடுத்துக்கோங்க. இதை ஜூஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேன் விட்டு குடிக்கும்பொழுது உடல் எடை பார்த்திங்கன்னா குறையும். தண்ணி தாகம் சில பேருக்கு இந்த சம்மரில் எடுத்துக்கிட்டே இருக்குன்னும் போது சுரைக்காய் இந்த காயை ஜூஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் மோர் போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு குடித்தா தண்ணி தாகம் எடுக்கிறது பார்த்திங்கன்னா கம்மியாகும். அவ்வளோ ஒரு தன்மை இந்த காயில் இருக்க அந்த ஜூஸில் அதிகமாக இருக்குது. இந்த காயை நம்ம எடுத்து கூட்டு செய்துக்கலாம். இன்றைக்கி நான் துருவி எடுத்திருக்க இந்த தோலெல்லாம் தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி உப்பு வச்சு வதக்கிட்டு அரைச்சா இந்த தோல் துவையல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக நம்ம கேழ்வரகு கூழ் இது செய்யும்போது இந்த துவையல் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், அடுத்தபடி சூடாக சாதத்தில் இந்த துவையலை அப்படியே போட்டு நெய் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த தோலை தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஆனால் இந்த சுரைக்காய் தோல் துவையல் செய்யும்பொழுது ருசி அதிகமாக இருக்கும். இந்த தோல் பகுதி ஒட்டினப்பில் இருக்குது பாருங்கள், இதில் தான் வந்து இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் அதிக அளவில் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கும். சுரைக்காயின்னு கிடையாது, நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து நீர்க்காய்களையும் தோலை கண்டிப்பாக தூக்கி எறியாதீங்க. தோல் துவையல் செய்யும்பொழுது இந்த காயோட நன்மைகள் என்னென்ன அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, நாலு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாய், நெல்லிப்பழ அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த புளி போட்டு தான் ஆகணும். இன்றைக்கி இதை நம்ம அரைச்சிட்டு கொஞ்சம் தேன் போட்டு குடித்தா வெறும் வயிற்றுல ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம கூட்டு மாதிரி செய்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி செஞ்சால் துவையலோட வாசனை பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் எப்பயுமே நான் தோல் துவையல் செய்யும்பொழுது இந்த தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துவேன். பீர்க்கங்காய், அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணி இருக்குது பாருங்கள், அதோட தோல், அடுத்தபடி புடலங்காய் அதோட தோல், எல்லாமே நம்ம துவையல் அரைக்கலாம். இந்த தோல் பகுதி ஒட்டினாப்பில் இருக்கிறதுல நிறைய சத்துக்கள் அதிகமாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம இந்த தோலை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வறுபடுறதுக்கு லேட் ஆகும், அதனால் ஃபஸ்ட்டு வறுத்து நம்ம தனியாக எடுத்துப்போம். தோல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். கொஞ்சமாக நீங்கள் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும். ரொம்ப வதக்கணும்னு கிடையாது, ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டு பச்சை வாசனை போனால் போதும். இதை ரெண்டையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த சம்மர் சீசனில் நிறைய எடுத்துக்கோங்க. பி விட்டமின், சி விட்டமின் எல்லாமே நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி சதை பகுதியை சாறு எடுத்து அதை ரசம் வச்சு குடிக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படியே நீங்கள் எடுத்து இந்த ஜூஸை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. சிறுநீரக கோளாறை சரி செய்யும். சிறுநீர் கட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் நிறைய பேருக்கு வரும். நீர் எரிச்சல், நீர் கட்டுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். அதை மாதிரி இருக்கவங்க கண்ணை மூடிட்டு இந்த ஜூஸ் எடுத்து கொஞ்சம் லெமன் போட்டு வேணும்னா தேன் போட்டு குடிச்சு பாருங்கள். சூப்பராக பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே சரியாயிடும். ஸோ இப்போ இந்த வறுத்து வச்சதை முதல்ல மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு சுற்று சுற்றின பிறகு இந்த தோலை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது, தொட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த துவையலும் கிடையாது, எந்த துவையலுமே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை தாளித்து எடுத்துட்டோம்னா சூப்பரான ருசியில் பார்த்திங்கன்னா சுரைக்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆகிடும். சுகர் பேஷண்ட் இந்த காயை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது சுகர் அளவு பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். அந்த ஒரு தன்மை இந்த சுரைக்காயில் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இந்த தோலும் வீணாக்காதீங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கையில் தொட்டு பார்த்தா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ தான் நமக்கு கரெக்டாக தாளிக்கிறதுக்கு சரியான பதம். இதை சுரைக்காயை நைஸாக அரைச்சிட்டு நெத்தியில் பத்து போடும்பொழுது நமக்கு வெயிலில் போயிட்டு வந்து உஷ்ணத்தால் ஏற்படுற தலைவலி இருக்குது பாருங்கள், அதை வந்து டக்குன்னு ரிமூவ் ஆகும். முகத்துக்கு நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு பிரைட்னஸையும் கொடுக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலில் போயிட்டு வந்து வர தலைவலிக்கு சரியான ரெமெடினா இந்த சுரைக்காயை வந்து அரைச்சி அந்த சதையை பற்று போடுறது. கை கால் எரிச்சல் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த எரிச்சல் இருக்கிற பகுதியில் வந்து இந்த காய்களை நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு கட்டி வச்சா நல்லா இந்த குளிர்ச்சி தன்மை அந்த எரிச்சலை பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தும். அதுவும் இந்த சுரைக்காயில் ஒரு தனி சிறப்பு. முக்கியமாக அஜீரண கோளாறு நிறைய இருக்கவங்க இந்த ஜூஸ் எடுத்து தேன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா பசியை வந்து நிறைய தூண்டும். ஸோ எல்லா வகையிலையும் இந்த கோடை காலத்தில் நிறைய இந்த காயை எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா துவையல் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது நான் அடிக்கடி செய்யக்கூடியது தான். இப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ சுரைக்காய் வாங்கி நீங்கள் இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னுட்டு. குதிரைவாலி அரிசி இருக்குது பாருங்கள், அதையும் துவரம்பருப்பு கொஞ்சம் காய்கள் போட்டு நல்லா நம்ம ஒரு பிசிபிளாபாத் மாதிரி செய்துட்டு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுன்னு பார்த்திங்கன்னா குதிரைவாலி பிசிபிளாபாத்தும் இந்த சுரைக்காய் துவையலும் தான். சிம்பிளாக பார்த்திங்கன்னா ரெண்டுமே சூப்பராக இருக்கும். சுரைக்காய் தூளாக கட் பண்ணதில் பச்சை மிளகாய், தேங்காய், சீரகம் இதெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு இதை மாதிரி ஒரு கூட்டு செய்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் நீங்கள் சுரைக்காய் வாங்கி கூட்டு செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாஸ்மதி ரைஸை நான் எல்லாம் நெய்யில் வறுத்துட்டு பால்லையே வேக வச்சு எடுத்து நிறைய நட்ஸ் எல்லாம் வறுத்து போட்டோன்னா பாயாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அடுத்த வீடியோ இந்த பாயசத்தில் சந்திப்போம்.